என்ன காரணம்?
ஸ்னீக்கர்ஸ்.
அந்தோ, என்ன ஒரு வாசனை! ஓ, இது விசித்திரமாக இருக்கு. காக்டஸ் இன்னும் சரியில்லை. அது ஒரு கேக்கு. சரி சரி.
ஹலோ. ஓ, ஒருங்க, என் போன் சாக்லேட்டால் உருவாக்கப்பட்டதா?
அல்ல யோசனை. எனக்கு ஒரு தர்பூசணி வேண்டுகிறது. அதை எனக்காக சமைத்து விடுங்கள். அதை இனிப்பாகவும் செய்யுங்கள்.
அது எளிதா? அத பத்தி யோசிச்சு பார்க்கிறேன். பாட்டி ஒரு சூப்பர் ஐடி.
நான் வலுவாக இருக்கிறேன்.
சில பழங்களை சேர்ப்போம்.
மற்றும் கிவி, ஸ்ட்ராபெரி, அன்னாசி மற்றும்
இன்னும் கனி.
அதை தர்பூசணி பழத்துக்கு போடுகிறேன்.
மேலும் ஜெல்லி சேர்க்கின்றோம்.
நான் மறுசீரமைப்புக்கு காலமாகிவிட்டது.
வீட்டு சமையல்.
எல்லாம் நன்றாக இருந்தாலும் சமையல்காரர் பேச்சு சமையல மலர் இதழ்களில் மட்டுமே சமையல்கிறார்கள். முதலில் வெள்ளரிக்காய் மாவை படலத்தில் ஊற்றுகிறார். சாக்லேட் துளிகள். இதுதான் என் சிறந்த கேக். அடுத்தபடி அலங்காரம். இதனை உண்மையான வெள்ளரிக்காயிலிருந்து வேறுபடுத்த முடியாது என்பதற்காக படலத்தை
உங்களுடைய மஸ்க்.
அதிர்ச்சி. அப்படியா?
ஆமாம், அண்ணன் கூட சவாலில் வெள்ள தொழிலில் இருக்கிறார். நான் சில மார்ஷ்மெல்லோக்களை வறுத்து எனக்கு பிடித்த நேர்ட் கண்டிகளில் சேர்ப்பேன்.
கலக்குவது.
ரெண்டு வினாடியில முடிஞ்சிச்சு. இந்த செருப்ப பாருங்க.
செய்யாது.
அருமை பாசா.
நான் பாட்டி.
ஓ ஷெல்லி, சீக்கிரம், நான் தயாராயிருக்கிறேன்.
நம்ம பார்ப்போம்.
இது ஒரு தர்பூசணி கேக் சாராமா. இது மிகவும் குழு குழுப்பாக இருக்கிறது. எனக்கு இது மிகவும் பிடிக்கும்.
என் சகோதரன் எங்களுக்கு சாப்பிட ஏதோ தயார் செய்திருக்கிறான் என்று பார்த்தேன்.
இது ருசியான ஏதோ ஒன்றாக இருக்கும் என உறுதியாக நினைக்கிறேன். அப்படிப்பட்ட தாக்கத்தை உருவாக்காத போதும், ஆனால் அதன் சுவை அருமையாக உள்ளது. ஓ, பழங்களுடன் ஒரு விசித்திரமான தர்பூசணி. பாருங்கள், ஜெல்லி இருக்கு. ஆச்சரியம், எனக்கு மகிழ்ச்சி. இது மிக சுவையாக இருக்கு. உங்களுக்கு இதுவேயாதுமா குட்டீஸ்? ஹே, நான் முயற்சி செய்தேன். பாட்டி.
ஊரே பாட்டி அருமை.
பும்மா.
ஹம், நான் என்ன வரைந்துதான்? சரி, எப்பொழுதும் ஒரு குட்டி பூனை இருந்தால் என்ன?
ஆ!
The steam article. Wolfie on for you first two. Our Kenny ஒரு அதிர்ச்சியளிக்க பரிசை தயாரிக்க போறேன். மஞ்சள் கருவை வெள்ளை கருவிலிருந்து பிரித்து ஃப்ரெஞ்சு சர்க்கரை மற்றும் சிட்ரிக் ஆசிட் சேர்க்கிறேன். Oh, it's south இங்க ஒரு ஷெரி report செய்யணும் போறேன். M three D Earth Shuey ein cream helling. இது air for nore for for calls. Irfing. Ah, the biscuit just three of the pony over but sure finance chance. அருமை.
பூமா, எவ்வளவு அழகான பூனை குந்து அந்த சமையல்காரரிடம் இருக்குது. பாட்டியாரின் கையெழுத்து எல்லாம் புரட்டி கொண்டே இருக்கிறது. நான் என்ன செய்ய மாட்டேன் என்று எனக்கு தெரியும். நான் சில வெள்ளை சாக்லேட் பயன்படுத்த போகிறேன். என் பேத்தி இத ரொம்ப விருப்பப்படுறாரு. சாக்லேட்டை நமது சிறிய சிறிய வடிவில் ஊற்றுறேன். சரி, இது சிறியது அல்ல, இது தீயில் இருக்குது. இப்போ கொஞ்சம் பனி. சரி, இது உறையும். வணக்கம் என்னுடைய சிறிய சிறந்தவரே, அதை பார்க்க. சரி, முன்னுக்கு செல்வோம். எனது சிறிய பூனைக்குட்டியின் நேயாக்கிய நகலை உருவாக்குவேன். இந்த எடுத்த நிலையில முக்கியமானது அவசரப்படாமல் இருப்பது. எல்லாவற்றையும் கவனமாகவும் அன்புடன் செய்யவும்.
அற்புதம். ஓ பேரனே,
எப்படி இருக்கிறாய் கிரெட்டி? என் சிறிய பூனைக்குட்டி வச்சு வருது.
ரேசோ.
என் விரல்களை நக்கவும். நிறங்களுக்கு நேரம். நான் சாக்லேட், ரெயின்போ ஸ்பிரிங்கிள்ஸ் மற்றும் நூடல்லா பயன்படுத்துவேன். அருவருப்பு. பாட்டி, பாருங்கள். அதை பார்த்து
நன்றாக செய்துள்ளீர்கள். அது வேலை செய்யுமா? ஓ, உங்களுக்கு உங்க புதிய நண்பன் பிடிக்குதா? நானும் அதுக்கும் நிறம் பூசுவேன். ஓ, அருமை. என்ன அழகே! நான் சில டைஸ் பயன்படுத்துகிறேன். இது வேகமாகவும் குறைவான சர்க்கரை உள்ளதுமாகவும் உள்ளது.
வாவ் பாட்டி.
சமையல்காரர் தன்னையன்றி மேலான ஒருவராக உள்ளார்.
சரியா சரி செல்லமே, நல்லா சாப்பிடு.
நீங்கள் இதை எப்படி செய்தீங்க? இது ஆச்சரியமானது. காலை உணவை சிறப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள் குட்டீஸ்.
வாவ், இத்தனை அழகான பூனை குட்டிகள். அதை முயற்சி செய்வோம். நான் என் சகோதரரின் பூனைக்குட்டியுடன் தொடங்குவேன். ஓ, இது எனக்கு பிடிக்கவில்லை. ஓ, என்ன ஒரு தங்கம்!
ஹோம், அருமை.
அரசிட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட பூனைக்குட்டி இதோ.
ஓ, இது மெகா சுவையாக இருக்கிறது. நான் தேர்ந்தெடுப்பேன்.
ஓ, காத்திருங்கள் காத்திருங்கள் காத்திருங்கள், வாங்க.
இது நிச்சயமாக ஓ, அகப்பட்டோம். மெர்சி போகு.
இப்ப எனக்கு ஒரு லெகோ கேக் வேணும்.
ஆஹா, இது அனைத்தும் தெளிவாக இருக்கிறது. பாட்டி இதில் வல்லவர்.
இங்கே உங்களுக்கு ஒரு கேக் உங்கள் வி வடிவத்தில்.
Five brain. Thirty in their shrim or C anchor qualt.
அருமையாக திரண்டது. சில வண்ணங்கள் சேர்க்கிறது. முடித்துக் கொண்டிருக்கிறேன்.
நம்முடைய நண்பரா?
ஆஹா, அதிசயம். சரி, கண்களை வரைவதை முழுமையாக மறந்துவிட்டேன். இனி அது மிகவும் நன்றாக உள்ளது. என்ன செஞ்சு கொண்டிருக்கீங்க செப்? ஆ!
நிஷாமின் சாக்கி கம்பிகளால் அலங்கரிக்கிறேன். Sehingga விரும்பியாக மென்மையாவதும் அழகாயிருப்பதும் மிக்கது. சில சிவப்பு விவரங்களை சேர்க்கும் நேரம். அடடா, ஓஹ், என் அழகான லேகோ கேக்.
அமானியம், இது முடிவடைந்தது.
நான் ஒரு குளிர்ச்சி இனிப்பு செய்ய போகிறேன். இதற்காக நாம் சில சாக்லேட் உருக்கி அச்சுகளில் ஊற்ற வேண்டும். சரி.
ஓ, நான் ஏற்கனவே.
என்றென்றும் பசிக்குது. கொஞ்சம் ஸ்கிட்டில்ஸ் சேர்த்துக் கொண்டேன். ஹம், இப்போது என் ஐஸ் மூச்சு மென்டோஸ். ஆஹா, இதை பாருங்கள், அது ஆச்சரியமாக இருக்கிறது.
ஓ ஆஹா, ஓ பேபி வா.
வாவ், அதுவே மலர்ந்திருக்கின்றது. ஓ, இந்த புதினா என்ன தோந்துவிக்கிறது. இது ருசியாக இருக்கும்னு நம்புறேன். நன்கு இல்லை, எனக்கு பிடிக்கல. நான் சாரி பாட்டி.
எப்படி?
அது ஒரு சூப்பரான கேக். வாயப்போது.
சூப்பர், நீ ஒரு மாபெரும் வித்தகர்.
நன்றி குட்டி.
ஆஹா, அழகானது. எனக்கு பிடிச்ச ஸ்கிட்டில்ஸ்.
இது முற்றிலும் தவறு.
சாப்பிடக்கூடியது. உங்களுக்கு பிடித்தது என மகிழ்ச்சி. சோதனை தான் வெற்றியாளர்.
ஊரே யாவ் Triple.
Insurance forever free, Centauri R A, I R Y. What sorry? What உங்களுக்கு பிடிக்குது என ஆல் குறைத்துக்கள் எழுதவும்.